ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம இளையராஜா அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஃபேக் நியூஸ் பரப்பிட்டு இருந்த தமிழக மீடியாக்களாக இருக்கட்டும், இல்லை சோசியல் மீடியா திமுகவுடைய ஐடிவிங்காக இருக்கட்டும், அனைத்து நபர்களுக்கும் தரமான ஒரு செருப்படி கொடுப்பது போன்று தற்போது ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது இன்று காலை நம்ம இளையராஜா அவர்கள் வந்து கோவில் கருவறைக்குள்ள வரக்கூடாது, பிராமணர்களால் துரத்தி அடிக்கப்பட்ட இளையராஜா, பிராமணர்கள் எதிர்ப்பதனால் இளையராஜா வந்து கோவிலை விட்டு வெளியேற்றப்பட்டார், கோவில் அந்த ஃபங்க்ஷன்லேயே கலந்துக்கல அப்படின்னு பொய்யான நியூஸ்களை புதிய தலைமுறையோ சன் நியூஸும் மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தாங்க. அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக இளையராஜா தற்போது ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுய மரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்ல, விட்டு கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகிறார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் அப்படின்னு இளையராஜா அவர்கள் ஒரு தரமான ஒரு பதிலடியை தமிழக மீடியாக்களுக்கும் இது மாதிரி ஃபேக் நியூஸ் பரப்புன இப்போ இந்த திமுக ஐடிவிங்கா இருக்கட்டும், இல்லை யார் யாரெல்லாம் ஃபேக் நியூஸ் பரப்புனாங்களோ அனைவருக்குமான தரமான ஒரு பதிலடியாக கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக இளையராஜாவுடைய இந்த இந்த கோவில் விவகாரத்தை வைத்து பல முக்கியமான விஷயங்களை வந்து திசை மாற்றலாம். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜாபர் சாதிக்கு வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. நாங்கள் வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்க தான் நான் திமுகவுடைய அந்த தமிழ்நாடு பாடநூல் கழக மூலியமாக நிறைய கருப்பு பணங்களை வெள்ளையாக்கியிருக்கோம் அப்படின்னு அமலாக்கத்துறையில் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ள பாதிப்பில் அனைத்து பகுதியிலும் திமுக எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் அனைவரையுமே துரத்தி அடிக்கப்பட்டனர். இது மாதிரி பல நியூஸ்களை திசை மாற்ற இளையராஜாவுடைய இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்கலான்னு தமிழக மீடியாக்கள் மூலியமாக ஒரு பெரிய பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த பிளான் எல்லாம் தவிடுபொடி ஆயிடுச்சு. அதாவது அந்த சம்பவம் நடந்து அடுத்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்திலேயே அஸ்வத்தாமன்ஜி அவர்கள் ஆதாரத்தோட அந்த போஸ்ட்டை வந்து போட்டு தேவையில்லாமல் பொய் வதந்தி பரப்புனா நடவடிக்கை எடுக்கப்படும் எச்சரிச்சிருந்தாரு. இந்த நிலை இளையராஜாவே தற்போது ஒரு தரமான ஒரு செருப்படி கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருவரும் ஷேர் பண்ணுங்க. எந்த அளவுக்கு மோசமாக தமிழக மீடியாக்களை வைத்து இது மாதிரி திசை திருப்பும் வேலையில ஒரு பொய்யான நியூஸை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.